அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் சார்.
என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் சாமி.
சரி.
என் பேர் ஐயப்பன். உங்களை பார்க்க தான் வந்தேன். உங்களை பார்க்க தான் சாமி வந்தேன்.
சரி.
முதல் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
சரி.
நீங்கள் போகிற பயணம் போகணும்னு ஆசைப்படுதேன்.
பயணம் போகிறதும் பயணம் போகாததும் உங்கள் மனசை பொறுத்ததுப்பா.
கட்டாயம் சாமி.
மனுஷனுக்கு எதை அவன் உறுதியோடு பிடிக்கிறானோ அதில் பயணம் பண்ணுவான்.
சரி சரி. சரி.
எதை சுலபமாக பிடிக்கிறானோ அதை போகிற போக்கில் விட்டுட்டு போயிடுவான்.
சரி.
இது மனிதனுடைய இயல்பு.
சரி சரி.
ஆனால் உலகத்தில் எதை ஒன்றாலும், இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன், துக்கத்தை விட்டுடுங்க உலகத்திலேயே.
சரி. சரி சரி.
ஏன்னா துக்கம் வர்றது உலகத்திலேருந்து தான் கிடைக்குது உங்களுக்கு.
சரி.
அதனால் துக்கத்தை விட்டுடுங்க.
சரி.
சந்தோஷமும் உலகத்திலேருந்து தான் கிடைக்கிறது, அதையும் விட்டுடுங்க.
சரி. சரி சரி.
சொந்தத்தையும் விட்டுடுங்க.
சரி.
ஆனால் கடவுளை மட்டும் விடாதீங்க.
சரி சரி சாமி.
ஏன்னா படைச்சது அதுதான்.
சரி.
அதில் போய் இணையிறது தான் மனுஷனுடைய திறமை.
சரி சாமி.
அதில் இணையறதுக்கு அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது.
சரி சாமி.
அதை போய் அடையணும். அதுக்காக வைராகத்தோடு பிடிக்கணும்.
கட்டாயம்.
மற்றதெல்லாம் எதை வேணாலும் போகிற போக்கில் போட்டு போகலாம், அதை மட்டும் போட முடியாது.
சரி சாமி.
அதை கையில் தலையில் சுமந்துக்கினே போகணும்.
சரி சரி.
அதனால தான் சொன்னது. சொல்லு.
நான் சிறு வயசுலேயே இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவன்.
எல்லாம் இங்கே இருக்கிற எத்தனை பேரும் அஞ்சு வயசுலேருந்து ஆன்மீகத்தில் போனவங்க தான்.
கேளுங்க சார். உங்கள்
ஆன்மீகம்ன்றது எதுன்னு தெரியாது, சுற்றுற டைம் அது. சொல்லு.
கேளுங்க சாமி, உங்கள் வீடியோலாம் பா கம்ப்ளீட்டாக ஒரு ஆறு மாதம் பார்த்துட்ருக்கேன். அது நான் எனக்கு படிப்பு எதுவுமே கிடையாது.
ஆறு மாதமாக தான் பார்க்குறியா? அஞ்சு இருபது வருஷமாக பார்த்துன்னுக்குறாங்க.
இப்போ ஆறு மாதம் தான் பார்க்குறேன். எனக்கு உண்மையான குருவை உங்களுக்கு அடையணும்னு தான் கட்டாயம் வந்து வந்தேன்.
ம், சரி,
நான் உங்களுக்கு மனப்பூர்வம் வாழ்த்து ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என்னோட வாழ்த்து ஐயா.
நல்லா பாடம் பண்ணு.
சரி
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
சரியா சரி,
வாங்கின உபதேசத்தை முறையோடு பண்ணி ஒவ்வொரு உபதேசத்துலையும் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, நம்ம இதில் போனதால் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு உணரணும்.
கட்டாயம் பண்ணுவேன். சரி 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 சரி
அதுதான் உபதேசத்தினுடைய வேலையே.
சரி சார்.
அதை ஏதோ உபதேசம் அவல் பொருள் கடி வா கடையில் வாங்குற மாதிரி உபதேசம் வாங்கி மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை.
இல்லை
ஒரு உபதேசம் நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு உபதேசம் வாங்கணும்.
சரி
அப்போ தான் அந்த அஞ்சு மாதம் அந்த பாடத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும்.
சரி சரி.
மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் கிடைக்காது.
இல்லை இல்லை.
இங்கே ஒரு கிளேடி ஒருத்தர் இருக்கிறான் இங்கே, இன்னும் அவனுக்கு முதல் பாடமே தெரியல.
சரி. ஐயோ
ஆனால் மீடியாவில் உபதேசம் கொடுக்குறான் பத்தாயிரம் ரூபாவான்.
சரி, அப்படி பெரிய பாவம் சாமி, அது பெரிய பாவம் அது.
ஆ பெரிய பாவமா? அவன் பாவத்தை பற்றி கணக்கு போடல, பணத்தை பற்றி என்ன கணக்கு போடுறான்?
அந்த மூட்டை எங்கள் பாவம் மூட்டை எங்கே கொண்டு தொலைக்க
ஆ அதை மாதிரி கேவலமான எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீ தெரிஞ்சுக்கணும், உணர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லு, தப்பு இல்லை.
தப்பு இல்லை, உண்மை.
ஆனால் உனக்கே ஒன்றும் தெரியாத போய் ஊரில் ஓலர் நீ என்ன போடுற? நீ கெடுவா, அவனும் கெடுவான்.
கட்டாயம் கட்டாயம்.
இது தெய்வீகம்ன்றது பணத்துக்காக பண்ணுறது இல்லை. பணம் வருதா வரலையா, இவ்வளோ வருமா அவ்வளோ வருமானு கணக்கு போட்டு பண்ணுறது தெய்வ வழிபாடே கிடையாது. அது வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்.
சரி சரி சரி.
ஆனால் மனிதனை நீ நல்வழிப்படுத்த முடியுமா? உன்னுடைய பாதை உன்னுடைய பயணம் அவங்களையும் இட்டு போக முடியுமா? அதை பார்க்கணுமே தவிர பணத்துக்காக பார்க்கக்கூடாது.
கட்டாயம்
இது பணத்துக்காக பார்க்குற வழிபாடு கிடையாது. இது நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு கோயிலில் நாலு ஐயருங்க வேலை செய்கிறேன்னா அவங்க காசுக்காக பொழப்பு தொழில் அது.
கட்டாயம் கட்டாயம். தொலை
இது தொழிலாக்கிக்க கூடாது, தொண்டாக்கிக்கணும்.
தொண்டாய்க்கணும்.
தொழிலாக்கிக்கினா நீ கெடுவா அவனும் கெடுவான். அப்படி கெடுத்துங்கிறாங்க இப்போ எல்லாரும். அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. தவறான உலகத்தில் நான் பல முறை சொல்லிக்கிறேன், உலகத்தில் எதுலையாவது ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுள் வழிபாட்டில் ஏமாற்றாதீங்க. ஏமாத்தலைன்னா அந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு இடமே இல்லாத போடுவீங்க அப்படின்ட்டு.
சரி சரி
அதனால் உபதேசம் வாங்குறது பெருசில், அதை செய்யணும், சா சாதிக்கணும். முதல்ல ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும், போக போக தான் கஷ்டம் தெரியும்.
சரி சரி. இல்லை சார், கட்டாயம்
அந்த கஷ்டம் வரும்போது ஐயோ இது என்ன வம்பாக்குது கஷ்டமாக்குதுன்ட்டு விட்டுடக்கூடாது.
இல்லை சார்,
நம்ம எங்கேயோ கோயிலுக்கு போனோம், கும்பிட்டோம், வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கிட்டோம் அப்படின்னு போகிறது இல்லை. இது வரக்கூடாது, வந்துட்டால் விடக்கூடாது.
கட்டாயம் கட்டாயம் சாமி.
புலிவால் பிடிச்ச கதை இது.
கஷ்டப்பட்டால் எப்படியா அடைஞ்சே தரணும்.
ஏன்னா இதை பாதியில் எத்தனை போய் விட்டீங்கன்னா வாழ்க்கையை மாற்றி போட்டுடும்.
சரி சரி சரி,
நீ இருந்ததை விட மோசமாக்கிடும் இது. அந்த மாதிரி வழி இது.
பரவாயில்ல.
தானாகவே இது யாரும் செய்ய வேண்டியதே இல்லை, தானாகவே நடந்துடும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க.
நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
தெளிவான அமைதியான வாழ்க்கை வாழுங்க. சந்தோஷத்தை தூக்கி போடுங்க, துக்கத்தை தூக்கி போடுங்க, அமைதியாக வாழுங்க. அதுதான் வாழ்க்கை மனுஷனுக்கு.
கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா, எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு தகுதியும் கிடையாது. அவ்வளோ வே விவரங்களும் உங்களுக்கு நீங்கள் வீடியோவிலே சொல்லிட்டீங்க.
சரிப்பா.
அதனால் உங்கள் வழியில் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ஐயா. அது உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஐயா.
இப்போ என்னென்னா நடைமுறை வாழ்க்கையில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்? மொழி போடுவோம். மொழி போடுறது என்னவோ நாம தான். ஆனால் குறித்து வைக்கிறது அவங்க குறித்து வச்சுப்பாங்க, யார் எவ்வளோ போட்டாங்க அப்படின்னு. ஏன்னா பின்காலத்தில் அவருக்கு ஏதாவது விசேஷம் வரும்போது அதே மாதிரி திருப்பி பண்ணணுமே அப்படின்னு. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம பண்ணக்கூடிய எல்லாத்தையும் ஒருத்தர் நோட் பண்ணி வைக்கிறாரு. யார் அக்கௌண்ட்டில் நோட் பண்ண? நம்ம அக்கௌண்ட்லேயே தான் நோட் பண்ணி வைக்கிறார். நமக்கு ஒரு நோட்டு புக்கு, மொழி ப மொழி நோட்டு மாதிரி நமக்கு ஒரு நோட்டு வச்சு எழுதுறாங்க. அதில் எதெல்லாம் நோட் பண்ண முடியும்னா, பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு செஞ்சதோ எங்கள் சொந்தக்காரன் எனக்கு செஞ்சதோ அதெல்லாம் நோட்டில் ஏறாது. நான் எதை பண்ணணும் அது மட்டும்தான் அதில் குறித்து வைக்கப்படும். அப்போ நம்மளாம் இறந்து யமலோகம் போனதுக்கப்புறம் அந்த நோட்டை எடுத்து தான் நம்ம வாசிப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணது நோட்டெலாம் அதில் வரவே வராது. நீ என்ன பண்ண அது மட்டும்தான் அதில் இருக்கும். நல்லது பண்ணணுமா கெட்டது பண்ணணுமான்னு. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், அவர் அதை பண்ணிட்டாருங்க, இவர் இதை பண்ணிட்டாருங்க, அதை பற்றி யோசிக்கிறோம். அதை பற்றி யோசிக்கும் போது என்ன ஆகும்னா, புரோஜனக்கான புரோஜனமே கிடையாது. எனக்கு யாராவது ஒருத்தர் கெடுதல் பண்ணாங்கன்னா அவங்களோட புத்தகத்தில் அது பதிவு செய்யப்படும், என்னோட புத்தகத்தில் அது பதிவு செய்யாது. அப்போ அதுக்காக நான் வருத்தப்படவே கூடாது. எனக்கு யாராவது கெடுதல் செஞ்சாலோ எந்த விதம் வருத்தம், ஏன்னா அது அவன் தலைமையில அவனே எழுதிக்கிறாங்க. நாளைக்கு கணக்கு முடிச்சுட்டு போகும்போது அவனுக்கு அவங்க செஞ்ச நோட்டு தான் கிடைக்க போகுது. அப்போ நாம் இதில் என்ன நினைக்கணும், நாம் என்ன பண்ணுறோமோ அதை மட்டும்தான் இறைவன் குறி கணக்கு எடுக்கிறான். நீ இந்த உலகத்துக்கு உன்னை அனுப்பிச்சி விட்டேன், இங்கே போய் நீ என்ன சாதிச்ச என்ன பண்ண அது மட்டும்தான் எனக்கு தேவை. உனக்கு ஆயிரம் பண்ண அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. இறைவன் அதை பற்றி கணக்கிலே தள்ளதில்லை. அப்போது அவன்கிட்ட போகும்போது நான் அவன்கிட்ட போய் கை கட்டி நிற்காம எப்படி நிற்கணும்? ஏண்டா உன்னை அனுப்பிச்சனே நீ உருப்படியாக ஏதாவது பண்ணியான்னு கேட்காம ஏதோ கொஞ்சமாவது பண்ணியிருக்கிறோன்ற அளவுக்காவது நாம் நம்மளோட வாழ்க்கையை மாற்றிக்கணும். ஏன்னா இதில் தான் கவனமாக இருக்கணும். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்கிறதுலேயே ஒரு காரணமாக இருக்காங்க. ஏன்னா அவர் அப்படி பண்ணிட்டாருங்க, இவர் இப்படி பண்ணிட்டாருங்க, அதனால் எந்த பலனுமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த குழப்பமும் இருக்காது. வாழ்க்கை மட்டும் இல்லை, வாழ்க்கை முடிஞ்சால் கூட அடுத்த பிறவியும் சுத்த பிறவி ஆகும். ஏன்னா நாம் என்ன பண்ணுறோமோ அது மட்டும்தான் நமக்கானது. ஏன் அப்படின்னா இறைவன் எப்படி வரான் ஒரு மனசுக்குள்ளே அப்படின்னா, தென்னை தென்னை தென்னையில் வந்து வேர் வந்து கீழே இருக்குது, இளநீர் எப்படி வந்தது கேள்வி. சிவவாக்கியர் என்ன பண்ணுறாரு, தென்னையில் இளநீர் வந்தது எப்படி தெரியுமாயா, அதை கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. அதே மாதிரி தான் உன் உள்ளத்துக்குள்ளே இறைவன் வரான். எப்படி வந்தானே தெரியாது, ஆனால் சரியான நேரத்தில் வந்துடுவான். தண்ணி என்னமோ கீழே தான் போகுது, வேருக்கு போகுது, இளநீர் எப்படி மேலே வந்தது? அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய இந்த பாடங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்ய செய்யணும்னா இறைவன் தூரமாகிற இறைவனே இதுதான் எனக்கு ஏற்ற இடம் அப்படின்னு அவன் தானாகவே வந்துடுவான். அவன் எப்படி வந்தான்னு யாருக்குமே தெரியாது. புரியுதுங்களா? அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மனசு ஒரு காடு மாதிரி இருக்குது. காடு மாதிரி இருந்தால் என்ன ஆகும்? ப பத்ரகிரியா சொல்கிறாரு, அருண பிரகாசம் அண்டமெல்லாம் போர்த்தது போல் கருணை திருவடியை கலந்திருப்பது எக்காலம். சூரியன் வந்து வராரு, இவங்க வேண்டவங்க, இவங்க வேண்டாதவங்க, இது நல்ல இடம், இது கெட்ட இடம், எதையுமே பார்க்கறதில்ல. எல்லாத்துக்குமே அவரோட ஒளி போய் சேருது. அந்த மாதிரி இறைவன் அவனோட கருணையை எல்லாருக்கும் பாய்ச்சுறான். ஆனால் எல்லாரும் உணர முடியுதானா? யாராலையும் உணர முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மனசு அந்த சூரிய ஒளியை எப்படி படாமல் ஒரு காடு எப்படி மறைக்குமோ, காட்டில் சூரிய ஒளியை படாத காடெலாம் இருக்குது. என்னைக்கு வந்து தெரியாது, அவ்வளோ அடர்ந்த காடு. அந்த காடு மாதிரி இந்த மனசு ஆகியிருக்கு. அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, அஞ்செழுத்தாம் வாளாலே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி சுடுவது எப்பா எக்காலன்றாரு. இதை என்ன பண்ணணும்? அஞ்செழுத்து வாளாக்கணும். அந்த வாளை என்ன பண்ணணும்? இந்த மனசில் இருக்கிற காட்டை அழிக்கணும், வெட்டணும். முதல்ல வெட்டி அதை எரிக்கணும் அப்படின்றாரு. எரிச்சா என்ன ஆகும்? எல்லாம் நீராக போகும். உண்மையிலே நீர் எங்கே இருக்கு? நம்ம பூசக்கூடிய இந்த சாம்பல் இல்லை நீர். நீரானது இங்கே இருக்குது. அதனால தான் ஔவையார் சொன்னாங்க, நீர் இல்லா நெற்றி பாழ். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? வெளி அடையாளத்துக்காக நீர் பூசுகிறோம். ஆனால் உண்மை புரிஞ்சால் என்ன ஆகுன்னா, நீரானது இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு பேர் தான் திருநீர். இது வெறும் நீர் தான். இது ஐயா கையில் வாங்கும்போது மட்டும்தான் அதுக்கு சக்தி கூடுது, இல்லைன்னா அது வெறும் சாம்பல் தான். ஆனால் ஐயாவோட பாடத்தின் மூலிமா ஒரு நீர் நமக்கு வருது. அது எங்கே வருது? ஆக்ஞை சக்கரத்தில் அந்த இடத்துல வருது. அந்த நீருக்கு பேர் தான் திருநீர். அதை நாம் பாடத்தின் மூலமாக தினம் தினம் அணியணும். இன்றைக்கி பண்ணிட்டேன் நாளைக்கு விட்டுட்டேன் அப்படின்னா அந்த நீர் அங்கே போகாது. அப்போ நீங்கள் பூச வேண்டிய நீர் எது? திருநீர். அது எங்கே இருக்கு? இந்த இடத்துல உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை தான் ஔவையார் சொன்னாங்க. அப்போ நாம் தினமும் அதை பாடம் பண்ணி அந்த நீரை உள்முகமாக அணியணும். அது எப்படி அணியணும்? சிவாய நம்ம சொல்லி அணியணும். அதுதான் அஞ்சலி தான் வாழாலே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி சுட்டுடுறாது அப்படின்றாரு. ஏன்னா ஒரு மரத்தை வெட்டி விட்டாலும் திரும்ப துளுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் கொளுத்தி சுட்டுடு திரும்ப துளுக்கவே துளுக்காது. அதனால தான் ஐயா திரும்ப சொல்லுவார், அவிக்காத வித்து தான் முளைக்க வரும். நீ அவிச்சிட்டேன்னா அது முளைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி இந்த மனசை அவிச்சிட்டோம்னா எண்ணங்கள் உற்பத்தி ஆகாது. எண்ணங்கள் தான் நம்மளை வழி நடத்துது. புரியுதுங்களா? நல்லது கெட்டது எல்லாத்தையும் சிந்திக்கிறதே நம்ம எண்ணங்கள். எண்ணம் வந்த பிறகு தான் மனமானது வேலை செய்ய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? எப்படி பனியன் போடுறதுக்கு அப்புறம் தான் நம்ம சட்டையை போடுவோம். ஆனால் கட்டும் போது என்ன பண்ணுவோம்? முதல்ல சட்டையை அவுத்துருவோம். அந்த மாதிரி எண்ணங்களோட வேகத்தை முதல்ல குறைக்கணும். மனசை அழிக்கணும்னா அது சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல எண்ணங்கள் வேகமாக ஓடுது இல்லையா, அந்த வேகத்தை குறைக்கணும். எண்ணங்கள் வேகம் குறைஞ்சதுன்னா நம்ம முதல்ல அமைதியாகிடுவோம். அமைதியான மனசில் தெளிவான சிந்தனைகள் வரும். கலங்கம் இல்லாமல் சிந்திக்க தோணும். சிந்தனை எங்கே போய் கூட?
வள்ளுவர் சொன்ன மாதிரி தான், கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன். ஒருத்தன் நல்லா படிச்சுக்கிறான்னா அவன் முடிவு எங்கே போகணும், அவனோட யோசனை எங்கே போகணும்னா இறைவன் கிட்ட போகணும். அந்த இறைவன் சிந்தனை யாருக்கு போதோ அவங்க மட்டும்தான் படித்தவங்க. மற்ற படிப்பெல்லாம் எது? குப்பை. அப்போ உங்களுக்கு இங்கே கொடுக்குற படிப்பு இறைவனை பற்றி மட்டும் நினைக்கிறீங்க, குருவையும் இறைவனையும். ஏன்னா இறைவனோட மறுவடிவம் தான் குரு. இறைவனே நமக்கு இறங்கி ஏதாவது அருள் செய்யணும்னு நினச்சானா குரு வடிவாக தான் வந்திருக்கான். இதுக்கு தான் புராணங்கள் எழுதி வச்சுருக்காங்க. மாணிக்க வாசகருக்கும் இறைவன் இறைவனாகவே வரல, ஒரு குரு வடிவாக தான் வந்தார். ஏப்பா நான் சொல்கிறத நீ செய்யடா அப்படின்றாரு. அவரோட மயக்கத்தில் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரோட என்ன சொன்னாரோ அதை செஞ்சார். ஆனால் கடைசியில் என்ன பண்ணார்? ஏப்பா நீ வந்ததே தெரியாமல் நான் உன்னை கைவிட்டுட்டேனடாப்பா, நான் எவ்வளோ பெரிய முட்டாளுன்னு அப்படி கலங்குறாரு. ஆனால் நமக்கு அப்படி கலங்க வேண்டிய வேலை இல்லை. நம்ம குரு நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கார். அது யார்? இறைவனோட வடிவம் தான். இறைவன் நமக்கு இவர் ரூபத்தில் வந்திருக்காரு. புரியுதுங்களா? ஏன்னா இன்றைக்கி கொடுக்கக்கூடிய இந்த பாடங்களே மகான்கள் சித்தர்கள் செஞ்ச செஞ்ச அவங்க அனுபவித்த அந்த பாடங்கள் தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா பாட்டை படிச்சீங்கன்னா தெரியும் அவங்க என்ன பண்ணாங்களோ. கோகழியாண்ட குரு மணி தன் தாழ் வாழ்க அப்படின்னு மாணிக்க வாசகர் என்ன சொன்னாரோ அதுதான் நமக்கு நாலாவது பாடம். நீங்கள் பார்த்ததே மாணிக்க வாசகர் அப்போ என்ன காட்சி கண்டாரோ அந்த காட்சி தான் நீங்களும் கண்டீங்க. புரியுதுங்களா? அப்போ இது கொடுக்கக்கூடிய ஒருத்தர் யாராக இருக்கணும்? இறைவனோட வடிவமாக தான் இருக்கணும். அப்போ நம்ம குருவு சாட்சாத் இறைவனோட மறு வடிவம் தான், நமக்காக கீழே இறங்கி வந்திருக்காரு. அப்போ அவருக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கணும். என்ன பண்ணணும்? நாம் கொடுக்கக்கூடிய பாடங்களை சரியான முறையில் செய்யணும். இதை ஏனோ தானோ செய்யக்கூடாது. இதோட அருமை புரியணும், அருமை புரியணும். ஒரு துண்டை நீங்கள் எப்படி வேணால் போடலாம். ஆனால் குழந்தை என்ன பண்ணுவீங்க? எப்படி வேணால் போடுவீங்களா? ஒரு பக்குவமாக கையில் பிடிச்சிப்பீங்களா? அந்த மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பாடத்தை அந்த பக்குவத்தோடு உங்கள் நெஞ்சில் வச்சுக்கோங்க. அதை தொடர்ச்சியாக பண்ணுங்கள், அது உங்களை காப்பாற்றும். சரிங்களா? சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.